அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது. ஒரு ஏழை இளைஞன் ஃபஜ்ர் தொழுகைக்காகச் சென்றபோது அவனது வாழ்க்கையை மட்டுமல்ல, லட்சக்கணக்கான இதயங்களைத் தொட்ட ஒரு ஆச்சரியமான நிகழ்வு நடந்தது. உலகம் இன்னும் இரவின் கடைசி பகுதியில் தூங்கிக் கொண்டிருந்த போது யாசிர் என்ற இளைஞன் அல்லாஹ்வின் திருப்தியை நாடி மஸ்ஜிதுக்கு நடந்து சென்றான். ஆனால் என்ன நடக்கப் போகிறது, அவனது விதி எவ்வாறு மாறப்போகிறது என்பது பற்றி அவனுக்கு எந்த யோசனையும் இல்லை. பின்னர் நடந்தது கற்பனைக்கும் அப்பாற்பட்டதாக இருந்தது. இந்த நிகழ்வு இப்போது உலகம் முழுவதும் பரவிய ஒரு தனித்துவமான உதாரணமாக மாறியுள்ளது. சுப்ஹானல்லாஹ். அன்பு நண்பர்களே, இஸ்லாமில் தொழுகை மிக முக்கியமான கடமையான வணக்கங்களில் ஒன்றாகும். இது வெறும் சடங்கு அல்ல, மாறாக ஒரு முஸ்லிமின் வாழ்க்கையின் அடித்தள தூணாகும். தொழுகை என்பது நம்பிக்கையின் வெளிப்பாடும் அடியானுக்கும் அவனது இறைவனுக்கும் இடையிலான உயிர்ப்புள்ள உறவுமாகும். மறுமை நாளில் முதலில் விசாரிக்கப்படுவது தொழுகையாகும். தொழுகை சரியாக இருந்தால் மற்ற எல்லா செயல்களும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் தொழுகை பிழையாக இருந்தால் மற்ற எல்லா செயல்களும் அழிந்துவிடும். தொழுகையை பேணுபவனுக்கு மறுமை நாளில் ஒளியும் ஆதாரமும் ரட்சிப்பும் இருக்கும். ஆனால் அதை புறக்கணிப்பவனுக்கு ஒளியும் ஆதாரமும் ரட்சிப்புக்கான நம்பிக்கையும் இருக்காது. இப்போது ஃபஜ்ர் தொழுகையை ஒருபோதும் தவறவிடாத ஒரு ஏழை இளைஞனின் நம்ப முடியாத கதையை கேட்போம். அல்லாவின் கருணையால் இந்த உத்வேகமூட்டும் மற்றும் அர்த்தமுள்ள கதையை ஆரம்பிப்போம். எகிப்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் யாசிர் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் ஏழையாகவும் அனாதையாகவும் குடும்பத்தின் ஒரே ஆதரவாகவும் இருந்தான். நான்கு சகோதரிகளுக்காக அவன் அயராது உழைத்தான். வறுமையும் கஷ்டங்களும் நிறைந்த வாழ்க்கையாக இருந்தாலும் யாசிர் ஒருபோதும் ஃபஜ்ர் தொழுகையை தவறவிடவில்லை. ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ர் தொழுகையில் சுஜூதில் கண்ணீர் வடித்து அவன் அல்லாஹ்விடம் கற்பனைக்கும் அப்பாற்பட்ட ஒரு வாழ்வாதாரத்தை கேட்டு வேண்டினான். தன் சகோதரிகளின் திருமணத்தை நடத்தவும் அவர்களுக்கு கண்ணியமான வாழ்க்கையை வழங்கவும். ஆனால் ஒரு ஆச்சரியமான திருப்பம் அவனை காத்திருப்பதை அவன் அறியவில்லை. ஒரு நாள் அவன் ஒரு கொடூரமான மனிதனின் நிலத்தில் வேலை செய்தான். அந்த மனிதன் அவனுக்கு உரிய ஊதியத்தை வழங்கவில்லை. யாசிர் தனது மதிப்பை விட மிக குறைவான ஊதியத்தை ஏற்றுக்கொண்டாலும் ஒருபோதும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அவனது ஏமாற்றம் அவனது வலியை மறைத்தது. அந்த மாலையில் யாசிர் மிகவும் துக்கத்துடன் வீட்டிற்கு திரும்பினான். கவலையுடன் அவனது சகோதரிகள் என்ன நடந்தது என்று கேட்டனர். ஆனால் அவன் அல்ஹம்துலில்லாஹ் என்று மட்டும் பதிலளித்தான். அவர்கள் வற்புறுத்திய போது அவன் உணர்ச்சி வசப்பட்டு என்னை தனியாக விடுங்கள் என்று கூறினான். படுக்கைக்கு செல்வதற்கு முன் வழக்கம்போல் அவன் மீண்டும் அல்லாஹ்வை நோக்கி திரும்பினான். ஆழமான சுஜூதில் அவன் இதயபூர்வமான ஒரு பிரார்த்தனையைச் செய்தான். ஓ அல்லாஹ், ஃபஜ்ர் தொழுகைக்கு எழுந்திருக்கும் திறனை எனக்கு வழங்கு. ஓ அல்லாஹ், என் எல்லா துக்கங்களையும் நீக்கு.
அந்த இரவு முதல் அவனது வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியமான அத்தியாயம் தொடங்கியது. ஃபஜர் அதான் அழைப்பதற்கு முன் யாசிர் எழுந்து உழு செய்து வழக்கம்போல் தொழுகைக்காகச் சென்றான். தொழுகையின் போது அவன் சுஜூதில் நீண்ட நேரம் செலவழித்து தனது சகோதரிகளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்வாதாரத்தை வழங்குமாறு அல்லாஹ்விடம் மனதார வேண்டினான். தொழுகை முடிந்து மஸ்ஜிதுக்கு வெளியே வந்தபோது அவனது இதயத்தை அதிர்ச்சியடைய செய்த ஒரு ஆச்சரியமான நிகழ்வு அவனை காத்திருந்தது. சுப்ஹானல்லாஹ். மஸ்ஜிதுக்கு முன்னால் ஒரு பணக்காரன் தனது ஆடம்பர காரில் இருந்து இறங்குவதை அவன் கண்டான். அந்த மனிதன் கூப்பிட்டு, இளைஞனே, இங்கே வா, உன்னிடம் பேச வேண்டும் என்றான். அந்நியரின் குரலில் ஆச்சரியம் தோன்றிய போதிலும் ஆர்வத்தால் அவன் அவனை நோக்கி நடந்தான். யாசிர் கேட்டான், என்னிடம் இருந்து உனக்கு என்ன வேண்டும்? பணக்காரன் பதிலளித்தான், எனது வயலில் தொழிலாளர்கள் தேவை. இந்த வேலைக்கு யாராவது தகுதியானவர்கள் இருக்கிறார்களா என்று தெரியுமா? அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக வந்த ஒரு வாய்ப்பு என்று யாசிருக்கு தோன்றியது. உற்சாகத்துடன் அவன் கூறினான், நானே உனது நிலத்தில் வேலை செய்ய முடியும். தயவு செய்து என்னை அழைத்துச் செல். யாசிரின் முகத்தில் உண்மையை பார்த்த பணக்காரன் மகிழ்ச்சியடைந்தான். அவன் யாசிரை காரில் ஏற்றி வயலுக்கு அழைத்து சென்று, இதுதான் உனது பணியிடம் என்று கூறினான். யாசிர் மகிழ்ச்சியுடன் பதிலளித்தான், நான் முழு அர்ப்பணிப்புடன் வேலை செய்வேன் இன்ஷா அல்லாஹ். ஆனால் அந்த நிலத்தில் மறைந்திருந்த ஒரு ஆச்சரியமான ரகசியத்தை அவன் அறியவில்லை. நாட்கள் கடந்து சென்றன. அறுவடை காலம் வந்தது. அந்த நொடியில் அசாதாரணமான ஒரு நிகழ்வு நடந்தது. ஒரு நாள் காலையில் பணக்காரன் தனது வயலில் நின்றான். சூரிய ஒளியில் பயிர்கள் தங்கம் போல மின்னின. அவன் ஆச்சரியத்துடன் நின்றான். இதுபோன்ற ஒரு காட்சியை அவன் ஒருபோதும் பார்த்ததில்லை. அவன் கண்களை தேய்த்து தனது பார்வையை சந்தேகித்தான். ஆச்சரியத்துடன் அவன் கூறினான், இது என்ன? என் வாழ்நாளில் இப்படியொரு அறுவடையை நான் பார்த்ததில்லை. அருகில் நின்ற யாசிர் அமைதியான குரலில் கேட்டான், உனக்கு ஏன் இவ்வளவு ஆச்சரியம்? பணக்காரன் ஆழமாக மூச்சு வாங்கி கூறினான், எனது நிலம் இப்படியொரு அறுவடையை உற்பத்தி செய்தது இதுவே முதல் முறை. இது ஒரு அதிசயம் போல தோன்றுகிறது. யாசிர் பணிவுடன் பதிலளித்தான், இது அல்லாஹ்வின் அருள். அவனுக்கு நன்றி கூறு. பணக்காரன் நடுங்கியவாறு கூறினான், அல்ஹம்துலில்லாஹ், உண்மையாகவே இப்படியொரு அறுவடையை நான் ஒருபோதும் பார்த்ததில்லை. இது உனது ரிஸ்க், ஓ உண்மையான இளைஞனே. பின்னர் அவன் யாசிரின் கண்களை பார்த்து யாசிரின் இதயத்தை அதிர்ச்சியடையச் செய்த வார்த்தைகளை கூறினான். என் மகனே, இந்த அறுவடையில் பாதி உனக்கு, பாதி எனக்கு. வார்த்தைகள் காற்றில் தொங்கின. யாசிர் அதிர்ச்சியில் உறைந்து நின்றான், பதில் சொல்ல முடியாமல். கண்ணீர் அவனது கன்னங்களில் வழிந்தது. பணக்காரன் ஆச்சரியத்துடன் கேட்டான், யாசிர், ஏன் உனது கண்ணீர்? யாசிர் மெதுவாக பதிலளித்தான், நான் என் ஊதியத்தை மட்டுமே எதிர்பார்த்தேன். இவ்வளவு பெரிய விஷயத்திற்கு நான் தகுதியற்றவன்.
பணக்காரன் ஒரு கணம் நின்று பின்னர் அமைதியான குரலில் கூறினான், என் மகனே, நான் ஒரு முதியவன். நான் தனியாக வாழ்கிறேன். எனக்கு பிள்ளைகள் இல்லை. என் மனைவி கடந்த ஆண்டு இறந்துவிட்டாள். உன்னை என் சொந்த மகனைப் போல என்னுடன் வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதை கேட்ட யாசிர் கூறினான், ஆனால் நான் தனியாக இல்லை. எனக்கு நான்கு சகோதரிகள் உள்ளனர். இப்போது பணக்காரனின் முகத்தில் அமைதியான புன்னகை பூத்தது. அவன் மெதுவாக சிரித்தான். யாசிர் ஆச்சரியத்துடன் கேட்டான், ஏன் சிரிக்கிறாய்? பணக்காரன் மேலே பார்த்து கூறினான், சுப்ஹான் அல்லாஹ். ஒவ்வொரு ஃபஜ்ர் தொழுகையிலும் நான் ஒரு நீதிமான மகனையும் நான்கு மகள்களையும் தருமாறு அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தேன். இன்று என் பிரார்த்தனை நிறைவேறியுள்ளது. யாசிர் ஒன்றும் பேசவில்லை. அமைதியாக சம்மதித்தான். அவன் தனது நான்கு சகோதரிகளை பணக்காரனுடன் வாழ அழைத்து வந்தான். ஒன்றாக அவர்கள் ஒரு புதிய குடும்பமாகினர். அவர்கள் முதியவருக்கு ஆழ்ந்த விசுவாசத்தையும் மரியாதையையும் காட்டினர். அவன் யாசிரின் சகோதரிகளின் திருமணத்தை நடத்தி அவர்களுக்கு நல்ல வீடுகளில் நிரந்தரமாக வாழ வைத்தான். ஆனால் கதை அங்கு முடியவில்லை. ஒரு நாள் பணக்காரன் யாசிரை அழைத்து கூறினான், என் மகனே, என் எல்லா சொத்துக்களையும் உனக்கும் உன் சகோதரிகளுக்கும் பெயர் மாற்ற விரும்புகிறேன். இதைக் கேட்ட யாசிர் மீண்டும் கண்ணீர் வடித்தான். அவன் கூறினான், வேண்டாம், தயவு செய்து அப்படி செய்யாதே. எங்களுக்கு உனது பாதுகாப்பும் ஆரோக்கியமும் மட்டுமே தேவை. ஆனால் முதியவன் உறுதியாக நின்றான். இது என் வாழ்க்கையின் மிக அமைதியான முடிவு என்று கூறினான். இறுதியாக சொத்து யாசிருக்கும் அவனது சகோதரிகளுக்கும் பெயர் மாற்றப்பட்டது. ஆனால் அவர்கள் அதை ஒருபோதும் தங்களுடையதாக கருதவில்லை. மாறாக அதை ஒரு அமானமாக கருதினர். எல்லா முடிவுகளிலும் அவர்கள் முதியவரை அணுகி மத மற்றும் ஒழுக்க மதிப்புகளை பின்பற்றினர். இவ்வாறு ஒரு சாதாரண அறுவடையிலிருந்து அன்பு, நம்பிக்கை மற்றும் அல்லாஹுவின் கருணையின் ஒரு புதிய கதை பிறந்தது. இந்த கதையிலிருந்து ஃபஜ்ர் தொழுகையின் மகத்துவம் அளவற்றது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அது உலகத்தையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் விட மகத்தானது. ரசூல் கூறினார், ஓ அல்லாஹ், என் உம்மத்தின் காலை பணிகளில் ஆசீர்வாதம் வழங்கு. ஃபஜ்ர் தொழுகையை தொடர்ந்து நிறைவேற்றுபவன் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருப்பான். எந்த எதிரியாலும் அவனை தீங்கு செய்ய முடியாது. இந்த கதை அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கை, தொழுகையின் முக்கியத்துவம், பொறுமை, நேர்மை மற்றும் ஒழுக்க மதிப்புகள் பற்றி நம்மை ஆழமாக கற்பிக்கிறது. யாசிரைப் போல நீதியுடனும் உண்மையுடனும் வாழ்பவனை அல்லாஹ் நிச்சயமாக மிகச் சிறந்த முறையில் பலனளிப்பான். சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.